ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே வந்து சிறப்பு மிகுந்த நாளுன்னு தான் சொல்லணும். ஒவ்வொரு நாளும் வந்து ஆலய வழிபாடு செய்வது என்பது நம்மளுடைய வாழ்க்கையை மாற்றும் அளவிற்கு வந்து பக்கபலமாகவும் உறுதுணையாகவும் வந்து இருக்கும் என்பது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அந்த வகையில தான் சில குறிப்பிட்ட திதிகளை வந்து நாம் முறையாக பயன்படுத்தினோம்னு சொன்னால் நம்மளுடைய வாழ்க்கையில இதுவரை இருந்து வந்த கஷ்டங்கள் அனைத்தும் வந்து நீங்கி அதிர்ஷ்டம் நம்மளை தேடி வரும் என்றே சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான திதிகளில் வந்து திகழ்வது தான் வந்து சஷ்டி திதி. இந்த சஷ்டி திதி அன்று வந்து எந்த முறையில் நாம் முருகப்பெருமான வழிபாடு செய்தால் நமக்கு வந்து அதிர்ஷ்டம் தேடி வரும் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க. அதாவது ஒருவர் என்னதான் கஷ்டப்பட்டு உழைத்தாலும் அந்த உழைப்பிற்கு பலன் அவருக்கு கிடைக்கவில்லை என்று சொன்னால் உடனே வந்து அவருடைய அதிர்ஷ்டத்தை தான் அவர் வந்து குறை சொல்லிக்கொண்டே இருப்பார். என்ன நேரத்தில் பிறந்தனோ, எந்த நேரத்தில் வந்து செய்தோமோ, என்ன பாவத்தை செய்தமோ தெரியல, இப்படி வா என்ன வாட்டி வதைக்குது இந்த வாழ்க்கை அப்படின்னு சொல்லி புலம்பிக் கொண்டே இருப்பாங்க. இன்னும் சிலரோ பார்த்தீங்கன்னா எதுவுமே செய்யாமல் சும்மா இருப்பாங்க. அவங்கள தேடி வந்து வாய்ப்புகள் வந்து கொண்டே இருக்கும். அவர்களை பார்த்தோம் பலரும் வந்து சரியான மச்சக்காரண்டா நீ அதிர்ஷ்டசாலி அப்படின்னு எல்லாம் சொல்லுவார்கள். அதிர்ஷ்டம் என்பது நம்மளை தேடி வரணும், அப்பொழுதுதான் அதை வந்து நாம் அதிர்ஷ்டம் என்று சொல்வோம். அப்படிப்பட்ட அதிர்ஷ்டம் நம்மளை தேடி வருவதற்கு நாம செய்ய வேண்டிய ஒரு வழிபாட்டு முறையை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அதாவது இந்த வழிபாட்டை வந்து ஜனவரி மாதம் ஐந்தாம் தேதி ராகு கால யமகண்ட வேளையில வந்து தவிர்த்து மீதம் இருக்கக்கூடிய எந்த நேரத்திலேயாவது நீங்கள் செய்யலாம். அதாவது பார்த்தீங்கன்னா அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்துக்கு சென்று முருகப்பெருமான வழிபாடு செய்யுங்கள். அப்படி வந்து முருகப்பெருமான வழிபாடு செய்யக்கூடிய ஒரு எளிமையான சூட்சமம் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துரதிர்ஷ்டத்தை வந்து நீக்கி அதிர்ஷ்டத்தை வந்து ஏற்படுத்தும். அந்த சூட்சமம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். முருகப்பெருமானின் ஆலயத்துக்கு செல்லும் போது வந்து பலரும் வந்து முருகப்பெருமானுக்காக மலர்களை வாங்கி கொண்டு செல்வார்கள். இன்னும் சிலர் வந்து அபிஷேக பொருட்களை வாங்கி கொண்டு செல்வார்கள். இப்படி வந்து வாங்கி கொண்டு செல்வதோடு வீட்டில் வந்து பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்யக்கூடிய வேலையும் வந்து கையில் எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும். அங்கு சென்று வந்து வேலையை வந்து கையில் வைத்து கொண்டு முருகப்பெருமான வழிபாடு செய்துட்டு திரும்பவும் நம்மளுடைய வீட்டு பூஜை அறையில் வந்து அந்த வேலை வந்து கொண்டு வந்து வைக்கலாம். இப்படி செய்வதன் மூலம் நமக்கு வந்து அதிர்ஷ்டம் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் அனைவரின் இல்லங்களிலும் வந்து வேல் வைத்து வழிபாடு செய்யும் முறை என்பது இருக்காது. அப்படிப்பட்டவர்கள் வந்து முருகனின் ஆலயத்திற்கு செல்லும் போது வந்து ஒரு சிறிய போட்டில் வந்து தேனை வந்து வாங்கி கொண்டு செல்லுங்கள். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த தேனை வந்து உங்களுடைய கையில் வைத்து கொண்டு முருகப்பெருமானின் ஆலயத்துக்கு சென்று முருகப்பெருமானை வழிபாடு செய்துவிட்டு வீட்டிற்கு வந்து கொண்டு வந்து முருகப்பெருமானின் படத்திற்கு முன்பாக வையுங்கள். அன்றைய நாள் முழுவதும் வந்து அந்த தேன் அப்படியே இருக்கட்டும். மறுநாள் வந்து அந்த தேனை வீட்டில் இருக்கும் அனைவருக்கும் வந்து பிரசாதமாக கொடுக்கலாம். இந்த முறையில் நீங்கள் சஷ்டி திதி அன்று வந்து முருகப்பெருமான வழிபாடு செய்யும் பொழுதும் உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களும் சங்கடங்களும் துரதிர்ஷ்டமும் நீங்கள் அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.